வணக்கம். கருளியின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். 1700 ரூபாய் சம்பளம் வழங்க இணக்கம் தெரிவித்துள்ள நிறுவனங்கள். பல மில்லியன் டாலர் வருமானத்தை ஈட்டியுள்ள கொழும்பு துறைமுகம். முட்டை விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அரச அச்சகத்திற்கு இன்று முதல் பலத்த பாதுகாப்பு, போலீசார் குவிப்பு. தோட்ட மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக கூறி வினோத மோசடியில் ஈடுபடும் தலைவர்கள் சஜித் எச்சரிக்கை. யாழில் தவறான முடிவெடுத்து இளம் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. யாழில் போராட்டம் ஒன்றில் குதித்த பெண். சேவையை புறக்கணித்த பெண் இராணுவத்தினர் கைது. சாரதி அனுமதி பத்திரத்தில் ஏற்பட போகும் மாற்றம் வெளியான அறிவிப்பு. தமிழர் பகுதியில் சுற்றுலா பயணிகளுக்கு நேர்ந்த கொடுமை வெளியான அதிர்ச்சி தகவல். அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு பலத்த காற்று, வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. வெளிநாடொன்றில் கோர விபத்துக்குள்ளான தொடருந்து, இருவர் பலி, 100க்கும் மேற்பட்டோர் காயம். தொடர்வன விரிவான செய்திகள். தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை 1700 ரூபாவாக அதிகரிப்பதற்கு 10 தோட்ட நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக இலங்கை சுதந்திர தொழிலாளர் காங்கிரசின் தவிசாளரும் கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்துள்ளார். நிகழ்வொன்றில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதன்படி சம்பளத்தை வழங்க மறுக்கும் தோட்ட நிறுவனங்கள் அரசாங்கத்தினால் கையகப்படுத்தப்பட்டு சம்பளம் வழங்கக்கூடிய ஏனைய நிறுவனங்களிடம் ஒப்படைக்கப்படும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தமது கட்சியின் ஆதரவை வழங்க தீர்மானித்துள்ளதாகவும் நாவலப்பட்டி பிரதேசத்தில் உள்ள தோட்ட மக்களின் பிள்ளைகளின் கல்வித்தரம் மற்றும் தோட்ட மக்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு தேவையான பணிகளை செய்துள்ளதாகவும் மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்துள்ளார். அத்துடன் 5 வருடங்களுக்கு ஒரு முறை தோட்ட தொழிலாளர்களிடம் வந்து பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கி வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் அரசியல்வாதிகள் தேர்தலின் பின்னர் எந்த ஒரு வாக்குறுதிகளை நிறைவேற்றாவிட்டாலும் தற்போது அவர்கள் தேர்தலில் அளித்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றி வருவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2024ஆம் ஆண்டில் 23.6% சிறந்த வளர்ச்சி விகிதத்தை பதிவு செய்ததன் மூலம் கொழும்பு துறைமுகம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளதாக துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் விமான போக்குவரத்து செயலாளர் KDS Ruwan Chandra தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் கொழும்பு துறைமுகம் 50 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானத்தை ஈட்டியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு தொழில்சார் நடவடிக்கைகள் அந்த முன்னேற்றத்தை அடைவதற்கு தடையாக அமையவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுகத்தின் செயற்பாடு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளது என்பதை முதலில் குறிப்பிட விரும்புகிறேன். கொழும்பு துறைமுகம் 2024ஆம் ஆண்டில் 23.6% சிறந்த வளர்ச்சி விகிதத்தை பதிவு செய்துள்ளது. பல்வேறு தொழில்சார் நடவடிக்கைகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே இந்த முன்னேற்றத்தை அடைந்தோம். 2023ஆம் ஆண்டில் இலங்கை துறைமுக அதிகார சபை 100 மில்லியன் அமெரிக்க டாலர் லாபத்தை பதிவு செய்துள்ளதுடன் 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் மாத்திரம் 50 மில்லியன் அமெரிக்க டாலர் ஈட்டப்பட்டுள்ளது. மேலும் கிழக்கு முனையம் மற்றும் வடக்கு துறைமுகத்தின் அபிவிருத்தியும் மேற்கொள்ளப்படுகிறது. அத்துடன் திருகோணமலை, காலி, காங்கேசன்துறை ஆகிய துறைமுகங்களிலும் அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது விமான சேவைகளும் 25% முன்னேறியுள்ளன. இங்கு பயணிகள் மற்றும் சரக்கு விமானங்களின் செயற்பாடுகள் கணிசமாக அதிகரித்துள்ளதுடன் விமான சேவை வருகைகளின் எண்ணிக்கை 2024 ஜூலைக்குள் 46% அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 38 ரூபாவிற்கு வழங்குமாறு வர்த்தக அமைச்சர் உத்தரவிட்டுள்ள முட்டையை சுமார் ஒரு மாதத்தில் 38 ரூபாவிற்கும் குறைவான விலையில் கொள்வனவு செய்யும் சந்தர்ப்பம் நுகர்வோருக்கு கிடைக்கும் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் ரத்னசிறி அழகக்கோன் தெரிவித்துள்ளார். மாதாந்தம் 6 லட்சம் முட்டைகள் உற்பத்தி நுகர்வுக்கு தேவையான முட்டையின் அளவை விட அதிகமாக உற்பத்தி செய்யப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவிலிருந்து முட்டையை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை எனவும் முட்டை இறக்குமதிக்கான செலவை உள்ளூர் முட்டை தொழில் வளர்ச்சிக்கு பயன்படுத்தினால் உள்ளூர் விவசாயி மாத்திரமின்றி நுகர்வோரும் பாதுகாக்கப்படுவார்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வர்த்தக அமைச்சு இந்தியாவிலிருந்து முட்டைகளை இறக்குமதி செய்து நுகர்வோருக்கு தலா 43 ரூபாவுக்கு விற்பனை செய்ததாகவும் தற்போது உள்ளூர் முட்டைகளை 42, 43 மற்றும் 44 ரூபாய்க்கு நுகர்வோர் வாங்க முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான முக்கிய ஆவணங்களை அச்சிடும் அரச அச்சகத்திற்கு விசேட போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் அரச அச்சகத்தின் பாதுகாப்பிற்காக தனி போலீஸ் நிலையம் ஒன்றினை அமைக்கும் பணியும் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அரச அச்சகத்தின் பாதுகாப்பு குறித்து ஆராய்வதற்காக போலீஸ் அதிகாரிகள் குழு ஒன்று அரச அச்சகத்திற்கு சென்று பாதுகாப்பு தொடர்பில் ஆராய்ந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பல ஆவணங்கள் ஏற்கனவே தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க அச்சக அதிகாரி கங்காணி கல்பனா லியனகே தெரிவித்துள்ளார்.
தோட்ட மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக கூறிக்கொள்ளும் தலைவர்கள் அண்மையில் ஒரு வினோத மோசடியை நடத்தி போலி வர்த்தமானி மூலம் 1700 சம்பளம் பெற்றுத் தருவதாக தெரிவித்தனர். இது ஏமாற்று நடவடிக்கையாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பதுளை மாவட்டம் பசறை தேர்தல் தொகுதிக்கான ஐக்கிய மக்கள் சக்தியின் தொகுதி கூட்டம் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தோட்ட உரிமையாளர்களுக்கு எதிராக வழக்கு தொடருவோம் என கூறிக்கொண்டு தோட்ட உரிமையாளர்களுடன் டீல் போட்டுள்ளனர். இரு தரப்பையும் சமநிலைப்படுத்தி மக்களை ஏமாற்றும் கோட்பாட்டை நடைமுறைப்படுத்துகின்றனர். தோட்ட தொழிலாளர்களை விடுத்து தோட்ட தொழில் முயற்சியாளர்களை உருவாக்குவோம். தோட்ட மக்களை கூலி தொழிலாளர்கள் என்ற நிலையில் வைத்திருப்பதற்கும் தோட்ட மக்களை லயன் அறைக்குள் வைத்திருக்கவுமே ஆட்சியாளர்கள் விரும்புகிறார்கள். தோட்ட மக்களுக்கென தனி கிராமங்களை உருவாக்காமல் லயன் அறையிலான கிராமங்களை நிர்மாணிக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்நாட்டின் அரசு தோட்டத்துறையில், தனியார் தோட்டத்துறையில் லட்சக்கணக்கான ஏக்கர் காணி விவசாயம் செய்யப்படாத பால் நிலங்கள் காணப்படுகின்றன. இவ்வாறானதொரு நிலை இருந்தும் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் அதிகரிப்பதாக ஏமாற்றி வருகின்றனர். தோட்ட மக்களை ஏமாற்றாமல், தோட்ட மக்களை நிரந்தர தொழிலாளியாக்காமல் காணியில் வீட்டு உரிமையை வழங்கி சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுப்பேன். தோட்ட மக்களை பலப்படுத்துவேன். தோட்ட தொழிலாளர்களும் சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களாக தேயிலை உற்பத்திக்கு பங்களிக்க முடியும். சாதி, மதம், வர்க்கம், கட்சி என வேறுபாடின்றி இத்துறையில் ஆர்வமுள்ள ஏனைய இளைஞர்களும் தோட்ட தொழில் முனைவோர் ஆக்கப்படுவர். தோட்ட தொழிலாளர் சமூகத்தை பெருந்தோட்ட தொழில் முனைவோராக மாற்றுவேன் என்றார். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பொன்னாலை மேற்கு சுழிபுரம் பகுதியில் வசித்து வந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். இதன்போது கெலும் சஞ்சீவ ரூபசிங்க என்ற 28 வயதான ஒரு பிள்ளையின் தந்தையே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த நபர் அனுராதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் எனவும் அவர் கடந்த ஆண்டு பொன்னாலை சுழிபுரம் மேற்கில் திருமணம் செய்து அங்கு வசித்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவருக்கு போதை வஸ்து பழக்கம் உள்ள நிலையில் ஒரு தடவை இவரை தடுத்த வேளை குழாய் மின் குமிழை உட்கொண்டுள்ளார். இந்த நிலையில் வீட்டுக்கு அருகே உள்ள மரம் ஒன்றில் தூக்கிட்ட நிலையில் கயிறு அறுந்து கீழே விழுந்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதோடு உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் நவாலி வடக்கு பகுதியில் பெண்ணொருவர் போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டுள்ளார். குறித்த போராட்டமானது கிராம சேவகர் அலுவலகத்திற்கு முன்னால் இடம்பெற்றுள்ளது. நவாலி வடக்கு J134 கிராம சேவகர் பிரிவில் கிராம சேவகரின் உதவியாளராக கடமையாற்றும் பெண்ணொருவர் உதவி திட்டங்களில் பாகுபாடு காட்டுவதாக தெரிவித்து குறித்த பெண் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளார். அந்த வகையில் உதவியாளராக கடமையாற்றும் பெண் வருகின்ற உதவி திட்டங்களை தனக்கு விரும்பியவர்களுக்கு வழங்குவதாகவும் பொது கூட்டங்களுக்கு சமூக மட்ட பொது அமைப்புகளுக்கு அறிவித்தல் வழங்குவதில்லை எனவும் பொதுவான இடங்களில் கூட்டத்திற்கான அழைப்பு அறிவித்தல் ஒட்டப்படுவதில்லை எனவும் இவற்றை தனக்கு விரும்பியவர்களுக்கு தொலைபேசி மூலம் அறிய தருவதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான முறைப்பாட்டை தான் ஏற்கனவே அரசாங்க அதிபர் மட்டத்திற்கு கொண்டு சென்ற நிலையில் இதற்கு முன்னர் இருந்த கிராம சேவகர் ஒருவர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். எனினும் புதிதாக வந்த கிராம சேவகரும் அந்த பெண்ணின் கருத்துப்படியே செயற்படுவதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பெண் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசாங்கத்தால் வழங்கப்படும் வாழ்வாதாரங்களிலும் பாகுபாடு காட்டப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறு செய்ய வேண்டாம் என தான் பலமுறை கூறி முரண்பட்ட நிலையில் தான் பயங்கரவாதத்தை மீளுருவாக்கம் செய்ய உள்ளதாக பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு மொட்டை கடிதம் மூலம் முறைப்பாடு செய்து தன்னை பயங்கரவாத தடுப்பு பிரிவு விசாரணைக்கு அழைத்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த இடத்திற்கு வந்த கிராம சேவகர் தன்னிடம் எதுவும் கேட்கவில்லை என்றும் இன்றும் இந்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் தான் அனுப்பிய கடிதங்கள் தனக்கு கிடைத்த கடிதங்களை ஆடையில் தொங்கவிட்ட நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இராணுவ பணிக்கு சமூகம் அளிக்காமல் கொழும்பு புறநகர் மத்தேகொடையில் உள்ள வீடொன்றில் தலைமறைவாகியிருந்த 3 பெண் இராணுவத்தினரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கொக்காவில் மற்றும் சதுன்புர இராணுவ முகாம்களில் கடமையாற்றும் குறித்த பெண் இராணுவ அதிகாரிகள் ஹசலக்க, தெனிப்பிட்டிய மற்றும் பொல்கசோவிட்ட ஆகிய பிரதேசங்களில் வசிப்பவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் பொல்கசோவிட்டவை சேர்ந்த பெண் இராணுவ அதிகாரி விடுமுறையில் சென்றிருந்த நிலையில் மற்ற இருவரும் அவரை சந்திக்க சென்றுள்ளதுடன் பல நாட்களாக வீட்டிலேயே தங்கியிருந்துள்ளனர். இந்நிலையில் குறித்த வீட்டில் வசித்து வரும் நபர் ஒருவர் இந்த பெண் இராணுவ அதிகாரிகள் இருப்பது தொடர்பில் 119 என்ற காவல்துறை அவசர இலக்கத்தை தொடர்பு கொண்டு முறைப்பாடு செய்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் தற்போது பயன்படுத்தப்பட்டு வரும் அட்டை முறையிலான சாரதி அனுமதி பத்திர முறைமையை லத்திரனியல் சாரதி அனுமதி பத்திரமாக விநியோகிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் சாரதி அனுமதி பத்திர அச்சிடும் பிரிவின் பிரதி ஆணையாளர் சுரங்கி பெரேரா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாட்டின் எப்பகுதியில் இருந்தும் சாரதி அனுமதி பத்திரத்திற்கான விண்ணப்பத்தை விண்ணப்பிக்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சாரதி அனுமதி பத்திரத்தை புதுப்பித்தல், காணாமற் போன சாரதி அனுமதி பத்திரத்தை மீள பெற்றுக்கொள்ளல் போன்ற செயற்பாடுகளை எதிர்காலத்தில் இலத்திரனியல் முறையில் முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளோம். இந்த நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் அந்த நடவடிக்கைகள் பரீட்சார்த்த மட்டத்தில் உள்ளது. இதனூடாக காலத்தையும் பணத்தையும் மீதப்படுத்த முடியும். புதிய சாரதி அனுமதி பத்திர முறைமையினூடாக சாரதி அனுமதி பத்திர அட்டை விநியோகிக்கப்படாது. இதற்கு மாறாக கையடக்க தொலைபேசிகளிலேயே இலத்திரனியல் சாரதி அனுமதி பத்திரத்தை பயன்படுத்த முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகள் கொடூரமாக தாக்கப்பட்ட சம்பவம் ஒன்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெளிநாட்டிலிருந்து திருகோணமலை புறாத்தீவிற்கு விடுமுறைக்காக வந்த 20 பேர் கொண்ட இலங்கையர்கள் குழு ஒன்று புறாத்தீவின் சுற்றுலா வழிகாட்டிகள் மற்றும் சுற்றுலா பணியாளர்களால் மிகவும் மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தப்பட்டமை குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த குழுவினர் அண்மையில் புறாத்தீவிற்கு சுற்றுலா சென்றிருந்த நிலையில் அவர்களிடமிருந்து 90,000 ரூபாவை புறாத்தீவு சுற்றுலா ஊழியர்கள் வசூலித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை படகு சவாரி, நீச்சல் போன்றவற்றிற்கு தேவையான உபகரணங்கள் மிகவும் பழுதடைந்த நிலைமையிலேயே அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அந்த உபகரணங்களை சுற்றுலா பயணிகள் திருப்பிக் கொடுக்கும் போது குறித்த உபகரணங்கள் பயன்படுத்தப்பட்டதால் இவ்வாறு பழுதடைந்துள்ளதாக தெரிவித்து மேலதிகமாக 12,000 ரூபாவினை செலுத்துமாறு சுற்றுலா வழிகாட்டிகள் கேட்டுள்ளனர். ஆனால் சுற்றுலா பயணிகள் பணத்தை தர மறுத்ததால் சுற்றுலா குழுவில் இருந்த பெண்கள் உட்பட அனைவரையும் சுற்றுலா வழிகாட்டிகள் உள்ளிட்ட சிலர் தாக்கியுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் அதிகாரிகள் தலையிட்டு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரேலிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று 3 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அந்தந்த பகுதிகளில் சில இடங்களுக்கு 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடமேற்கு மாகாணத்தில் பல மழைக்காலங்கள் ஏற்படக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு பலத்த காற்று மற்றும் கடல் சீற்றத்துடன் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரம் காரணமாக அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடா பகுதிகள் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த பிரதேசத்தில் மீன்பிடி மற்றும் கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடும் பணியாளர்கள் உடனடியாக காணி அல்லது பாதுகாப்பான இடத்திற்கு வருமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. ரஷ்யாவின் தென்மேற்கு வோல்கோகிராட் பகுதியில் பாரவூர்தி மீது தொடருந்து மோதியதில் 2 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 100 பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
கடந்த 26ஆம் தேதி இடம்பெற்ற குறித்த விபத்தில் 20 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட மீட்பு நடவடிக்கையின் போது மேலும் 80 பேர் காயமடைந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. குறித்த மீட்பு நடவடிக்கைக்காக 324 அவசர கால பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மேலும் பலர் உயிரிழந்திருக்கலாம் என மீட்பு பணியினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். 1700 ரூபாய் சம்பளம் வழங்க இணக்கம் தெரிவித்துள்ள நிறுவனங்கள். பல மில்லியன் டாலர் வருமானத்தை ஈட்டியுள்ள கொழும்பு துறைமுகம். முட்டை விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அரச அச்சகத்திற்கு இன்று முதல் பலத்த பாதுகாப்பு, போலீசார் குவிப்பு. தோட்ட மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக கூறி வினோத மோசடியில் ஈடுபடும் தலைவர்கள் சஜித் எச்சரிக்கை. யாழில் தவறான முடிவெடுத்து இளம் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. யாழில் போராட்டம் ஒன்றில் குதித்த பெண். சேவையை புறக்கணித்த பெண் இராணுவத்தினர் கைது. சாரதி அனுமதி பத்திரத்தில் ஏற்பட போகும் மாற்றம் வெளியான அறிவிப்பு. தமிழர் பகுதியில் சுற்றுலா பயணிகளுக்கு நேர்ந்த கொடுமை வெளியான அதிர்ச்சி தகவல். அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு பலத்த காற்று, வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. வெளிநாடொன்றில் கோர விபத்துக்குள்ளான தொடருந்து இருவர் பலி, 100க்கும் மேற்பட்டோர் காயம். தொடர்வன விரிவான செய்திகள். முழுமையான காணொலிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.